சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து டிராகன் விண்கலம் பிரிந்துள்ள நிலையில் இதுகுறித்து முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி இளங்கோவனுடன் நமது செய்தியாளர் விக்னேஷ் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து Sunita Williams உள்ளிட்ட குழுவினர் பூமி திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான பல்வேறு விஷயங்களை பேசுவதற்காக நம்மிடையே இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானியும் பேராசிரியருமான திரு இளங்கோவன் இருக்கிறார். அவரிடம் நேரடியாக நாம் கேட்டு பெறலாம். சார் வணக்கம். சார், இப்போ வந்து இஸ்ரோ விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து Sunita Williams உள்ளிட்ட குழுவினர் வந்து புறப்பட்டுட்டாங்க. ரெண்டு முக்கியமான விஷயங்கள் வந்து முடிஞ்சிருக்கு. இனிமேல் என்னென்ன விஷயங்கள்லாம் சார் நடக்கும்?
இனிமேல் நடக்க போகிற மேஜர்னா டீஆர்பிட்டிங் மெனுவர். இந்த டீஆர்பிட்டிங் மெனுவரில் தான் நம்ம பூமியின் சுற்றுப்பாதையிலேருந்து விடுபட்டு பூமியை நோக்கி பயணிக்க வேண்டியிருக்கும். பிறகு ரீஎன்ட்ரி, ரீஎன்ட்ரினா உட்புகுதல், மறுபடியும் நம்ம திரும்பி வர்றது. மிகப்பெரிய வெப்பநிலை ஒரு ஏறக்குறைய மூவாயிரம் டிகிரி சி வரைக்கும் இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் இப்போ தாங்க போகுது. இவங்க நாலு பேரை வச்சுருக்கிற கேப்சூல் ஒரு நானா ஒரு நா முன்னூ மூவாயிரம் டிகிரி வெப்பத்தை தாங்கி நம்முடைய வளிமண்டலத்தில் உள்ளே நுழைய போகுது. நுழைந்த பிறகு கரெக்டான இடத்துல கடலில் இறங்கணும். இதுதான் வேறு, இது ரெண்டும் மேஜர். இது டீஆர்பிட் மினுவர், ரீஎன்ட்ரி, இது ரெண்டுக்கும் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இது சக்ஸஸாக முடிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து Sunita William will be back.
Sunita Williams உள்ளிட்ட குழுவினர் இங்க வந்து இறங்கினதுக்கு அப்புறம் என்னென்ன விஷயங்களா சார் இப்போ பண்ணுவாங்க? மருத்துவ நடவடிக்கை, வேற என்ன நடவடிக்கை பண்ணுவாங்க?
முதல் இது மருத்துவ பரிசோதனை, ஈவன் குவாரண்டைன் இருந்து பிறகு அவங்களுடைய என்னென்ன என்ன பேர் போன் டா போன் லாஸ், விஷன் இம்பேர்மெண்ட், இது மாதிரி இதெல்லாம் நடந்திருக்கும். ஃப்ளூயிட் பேலன்ஸ் இருக்காது, நடக்க முடியாது, கொஞ்சம் தலைகள் சு சுற்று, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். இதுக்குள்ளே மெடிக்கல் எக்ஸசைஸ், மெடி மெடிசன் இதெல்லாம் கொஞ்சம் அவங்க எடுத்துக்க வேண்டியிருக்கும். இதுதான் முதல் இது, அவங்களோட உடம்பை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துவது, போ போதுமான மரு மாத்திரைகள் இதெல்லாம் உட்கொள்கிறது. இது இது மட்டும்தான் நம்ம நடக்கும் போது. அவங்க நம்மளோட ஒரு இந்தியன் ஆரிஜின் பெண் இவ்வளோ வலிமை உள்ளவராக இருக்கிறது நம்ம நம்மளுக்கெல்லாம் பெ மிகப்பெரிய பெருமை.
நிச்சயமா சார். Sunita Williams விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து பூமி திரும்பிக் கொண்டிருக்கிறார். அது தொடர்பான பல்வேறு விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.